அன்பருல்லு நமஸ்கார இன்று ஒரு படுகு பாட்டும் நோடோ ஆன மகன்பாட்டும் பாட்ட வந்து நங்க ஜி ரமண்கா படுகு கொலகவே மொதல் மொதலு படுகு பாட்டவே இன்ட்ரோடியூஸ் மாக்கா அப்பார சோக்க பாடா ஆ கணம் மூவத்து வர்ஷ ஆன்சினே ஆக பாட பாட்டும் இது இந்துக்கேத்தியோ ஆசை வந்து தித்திப்பாடே ஆ பாட்ட நான் பாடத்துக்கு அப்புறம் சந்தோஷப்பட்டுனே ரமணக்கிற பாதகு கை மகது இ பாட்ட பாடனே அவக்களும் அவனால் பாடு முடியாதுலையோ ஏதோ என்ன அளவுக்கு நான் பாடினேன் கேத்து நோடிவி ஒழுங்க கண்டிப்பாக சேனல் வந்து சப்ஸ்கிரைப் கமெண்ட் ஷேர் மாமெண்ட் மாங்க் யூ ஆனி முகநேனங்கார முகவனோடி ஆசை வந்தேகா எங்க அடங்காத மனசு இந்து ஆடிதேக பாட ஆனே முகனே இன அலங்கார மொகவனுடைய ஆசை பந்தேக எங்க அடங்காத மனசு இந்து ஆடிதேக பாட ஆடிதேகா பாட ಆಲುನ ಅಭಿಷೇಕ ಮಾಡಿಲೆ ನಿನ್ನ ಹಾಲು ನ ತೋರಿರಾ ಆಲುನ ಅಭಿಷೇಕ ಮಾಡಿದೆ எாலும் நம் மனசு எங்க தோறா அறியாத கலையெல்லாம் கத்து வந்தமா ஔவயப்ப ஒலக என்று சுத்தி வந்தமா அறியாத கலையெல்லாம் கத்து வந்தமா ஓவயப்ப ஒலக என்று சுத்தி வந்தமா ஆன முகனே இன்ன அலங்கார மொகவனோடி ஆசை வந்தேகா எங்க அலங்கார மனசு இன்று ஆடிதேகா பாடிதே ಆಡಿ ಆಡಿದೇಗ ಪಾಡಿದೇಗ ಸಂಬು ನೀರ ಜನ ಜನಗು ಬೀರಿಲೆ ನಿನ್ನ ದುಂಬಿಕೆಯು ಕಣ್ಣುಗ ತೋರಿಂಬು ನೀರ ಜನ ಜನಗು ಬೀರಿಲೆ ನಿನ್ನ ದುಂಬಿಕೆಯು ಕಣ್ಣುಗ ತೋರಿ ಬೀಸಲ ಎಂಗಗಿನ್ನು ನೀ ಬಾ ದೇಸಗ ಒಳ್ಳೆಯ ಕಾಲ ತರಬೇಕು ಬಾ ಬೀಸಲ ಎಂಗಗಿನ್ನು ನೀ ತಪ್ಪೇ ಬಾ ದೇಸಗ ಒಳ್ಳೆಯ ಕಾಲ ತರಬೇಕು ಬಾ ಆನೆ ಮುಗನೆ ಇನ್ನ ಅಲಂಕಾರ ಮೊಗವ ನೋಡಿ ಆಸೆ ಬಂದೇಗ எங்க மனகாதம் மனசு இந்து ஆடிதேகா, பாடிதேகா, ஆடிதேகா, பாடிதேகா மஷ்காரா, thank you